புத்தக மதிப்பை விட குறைவான விலையில் வர்த்தகம் செய்யும் பேங்க் பங்குகள். பேங்க் ஆஃப் இந்தியா தற்போதைய பங்கு விலை நூற்று பதினைந்து. புத்தக மதிப்பு நூற்று எழுபத்தேழு. பிஇ விகிதம் ஐந்து புள்ளி ஐந்து எட்டு. ஆர்ஓசிஇ ஆறு புள்ளி ஒன்று ஏழு சதவீதம். ஆர்ஓஇ பன்னிரண்டு புள்ளி நான்கு சதவீதம். மார்க்கெட் கேப் ஐம்பத்திரண்டாயிரத்து நூற்று ஐம்பத்தைந்து கோடி. கனரா பேங்க் தற்போதைய பங்கு விலை நூற்று பன்னிரண்டு. புத்தக மதிப்பு நூற்று பதினாறு. பிஇ விகிதம் ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது. ஆர்ஓசிஇ ஆறு புள்ளி ஏழு ஒன்பது சதவீதம். ஆர்ஓஇ பதினேழு புள்ளி எட்டு சதவீதம். மார்க்கெட் கேப் ஒரு லட்சத்து ஆயிரத்து ஐநூற்று பத்தொன்பது கோடி.